Filmibeat Tamil நேயர்களுக்கு வணக்கம். Movie review with RK. இந்த ஒரு ஷோவில் இன்னைக்கு நாம Vishnu Vishal, Shraddha Srinath, Selvaraghavan மற்றும் பலர் நடிப்பில் ஜிப்ரான் இசையில் பிரவீன் கே டைரக்ஷனில் வெளியாக இருக்கக்கூடிய ஆர்யன் திரைப்படம் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். வாங்க ரிவ்யூக்குள்ள போகலாம். இந்த படத்தினுடைய கதை என்ன அப்படிங்கிறத நாம முதல்ல பார்த்துடலாம். ஒரு ரைட்டர் இருக்காரு. அவர் வந்து கொஞ்சம் ஃபெயிலான ரைட்டர். அதாவது அவர் பல புத்தகங்கள் எழுதியிருக்காரு. ஆனால் அவருக்கு பெரியான அங்கீகாரம்லாம் கிடைக்கல. இதுக்கு பிறகு அவர் வந்து அடுத்தடுத்து சில கொலைகளை பண்ண போறேன்னு அறிவிச்சு சில கொலைகளுமே பண்றாரு. ஏன் அந்த கொலைகள் அதெல்லாம் பண்றாரு, இதை காவல்துறை கண்டுபிடிக்குதா இல்லையா, இதெல்லாம் தான் இந்த ஆர்யன் படத்தினுடைய கதை. இந்த படத்தினுடைய ஹீரோ Vishnu Vishal ராட்சசன் படத்தில் எப்படி ஒரு பரபரப்பாக ஒரு கொலையாக கண்டுபிடிக்கிறாரோ அதே மாதிரியான ஒரு கேரக்டர் தான். பட் ராட்சசனில் இருந்த ஒரு பரபரப்பு, அந்த ஒரு கேரக்டர் இருந்தக்கூடிய அந்த ஒரு வெறி, அது எதுவுமே இவருடைய கேரக்டர் அறிவுடை நம்பி அப்படின்ற கேரக்டரில் நடிச்சிருக்காரு. அதில் பெருசாக எதுவுமே இல்லை. இன்னும் டீப்பாக சொல்லணும் அப்படின்னா இந்த கேரக்டருக்கு தேவையான எல்லா விஷயமுமே அவர் பண்ணியிருக்காரு. பட் படம் பார்க்கும்போது இவர் தான் ஹீரோ அப்படின்ற ஒரு அந்த ஹீரோக்குள்ளே அவர் உட்காரலையோ அப்படின்ற ஒரு ஃபீல் நமக்கு வருது. Shraddha Srinath இந்த படத்தில் கதாநாயகன் சொல்ல முடியாது, ஒரு முக்கியமான கேரக்டர் அவங்களுமே பண்ணியிருக்காங்க. அவங்க நடிப்பு நல்லா இருந்தது. செல்வராகவன் அவர் தான் அந்த படத்தில் ரைட்டராக அந்த கொலைகளை பண்ணக்கூடிய கேரக்டராக வராரு. ரொம்பவும் செலவே இல்லாமல், ரொம்பவும் மெனக்கெடாமல் அப்பப்போ வந்துட்டு போகிறது, அப்பப்போ டிவி முன்னாடி நின்று பேசுறது அப்படின்ற மாதிரி ஒரு கேரக்டர் தான். ஒரு மிகப்பெரிய ஸ்டார் அந்த கேரக்டர் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்றத நினச்சி அந்த கேரக்டரை அவர் ஃபிக்ஸ் பண்ணாங்களா அப்படின்னு தெரியல. ஸோ அவரும் வந்த வேலையும் சரியாக பண்ணியிருக்காரு. இவங்களை தவிர்த்து மற்ற கேரக்டர் எல்லாருமே கொஞ்சம் லிமிட்டடான நடிகர்கள் தான். எல்லாருமே கொஞ்சம் நடிப்புக்கு அவங்களுக்கு தேவையான விஷயத்த சரியாக பண்ணியிருக்காங்க. ஜிப்ரானுடைய பேக்ரவுண்ட் ஸ்கோர் பெரிதும் எதிர்பார்த்து இந்த படத்துக்கு வந்தாங்க எல்லாரும். ஏன்னா ஒரு த்ரில்லர் படத்துக்கு ஜிப்ரானுடைய பேக்ரவுண்ட் ஸ்கோர் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தெரியும். ஆனால் இந்த படத்தில் ரொம்ப மெனக்கடலையோ அப்படிங்கிறது தோணுது. ஏன் அப்படின்னா இந்த த்ரில்லர் படத்துக்கு உண்டான அந்த ஒரு கான்செப்டில் நிறைய இடங்கள்ல அவருடைய பிஜிஎம் வந்து நமக்கு ஒர்க் அவுட் ஆகவே இல்லை. ரொம்பவும் ஸ்லோவாக தான் அது இருந்தது அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். படத்தினுடைய ஆர்ட் ஒர்க் நல்லா இருந்தது. கேமரா டிபார்ட்மெண்ட் ஆகட்டும், எடிட் ஒர்க்கு, இவங்கெல்லாம் தங்களுடைய வேலையை சரியாக பண்ணியிருக்காங்க. இயக்குனர் பிரவீன் இந்த படத்தை டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படம் மூலமாக ஒரு முக்கியமான ஒரு மெசேஜ் அவர் சொல்ல வராரு. அது சொல்ல வந்ததுக்கு அவருக்கு பாராட்டுகள். இந்த படம் முழுக்க, அதாவது இந்த படத்துடைய கோர் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அது வந்து கடைசியில் சொல்லியிருக்கக்கூடிய அந்த ஒரு மெசேஜ் தான். ஆனால் அந்த ஒரு த்ரில்லர் கான்செப்டில் அந்த ஒரு மெசேஜ் சொல்லணுமா அப்படின்ற ஒரு கேள்வியுமே எழுந்தது. படத்தில் பாசிட்டிவான விஷயங்கள் நம்ம பேசணும் அப்படின்னா அது ரொம்பவும் கம்மியாக தான் இருந்தது. நிறைய குறைகளை நாம படத்தில் பார்க்க முடிஞ்சது. குறிப்பாக ஒரு சீரியல் கில்லர் கொலை பண்ணுறாரு, அடுத்தடுத்து நிறைய கொலைகள் பண்ணுறாரு, அவர் இல்லாமலே அந்த கொலை பண்ணுறாரு. அதாவது அவர் இருக்க மாட்டாருன்றது தெரிஞ்சு போச்சு, இல்லாமலும் நிறைய விஷயங்களை ப்ரீ பிளான்டாக பண்ணி வச்சுட்டு பண்ணுறாரு. ஏன் எப்படி எப்படி அப்படின்ற ஒரு லாஜிக் நிறைய இடங்கள் நமக்கு படம் பார்க்கும்போது வருது. பொதுவாக நாம த்ரில்லர் படங்கள் பார்க்கும்போது ஒரு பதட்டமும் பரபரப்பும் இருக்கும் படம் முழுக்க. ஏன்னா ஐயோ கொலை பண்ண போகிறாங்க, ஏன் கொலை பண்ண போறாங்க, எப்படி கொலை பண்ண போகிறாங்க, ஐயோ அடுத்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிற ஒரு பதட்டமும் பரபரப்பும் நமக்குள்ளே இருக்கும் இல்லையா படம் பார்க்கும்போது. ஆனால் இந்த ஆர்யன் திரைப்படத்தில் நமக்கு அந்த மாதிரியான பதட்டமோ பரபரப்போ எந்த ஒரு சீன்லையுமே ஃபீல் ஆகலை. அந்த அளவுக்கு திரைக்கதை ரொம்பவும் வீக்காக எழுதப்பட்டிருக்கு. படக்குழு திரைக்கதையில் இன்னும் கவனம் செலுத்திருக்கலாம். குறிப்பாக ஃபர்ஸ்ட் ஹாஃப் மற்றும் செகண்ட் ஹாஃப் ரெண்டுமே கிட்டத்தட்ட அப்படி தான் இருக்குது. இன்டர்வல் பிளாக்லாம் நம்ம சில படங்களை நம்ம கெஸ் பண்ணுவோம், ஓகே இந்த இடத்துல இன்டர்வல் பிளாக் வரப்போகுது அப்படின்ட்டு. ஆனால் இந்த படத்தில் நம்ம எதிர்பார்க்காத இடத்துல டக்குன்னு இன்டர்வல் போட்டு ஓகே எல்லாரும் போய் பாப்கார்ன் சாப்பிட்டுவாங்க அப்படின்ற மாதிரி அனுப்பிச்சு விட்டாங்க.
அந்த மாதிரி தான் படத்தினுடைய திரைக்கதை ரொம்பவும் வீக்காக இருக்குது. படத்தில் பாசிட்டிவான விஷயங்கள் எதுவுமே இல்லை அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இந்த படத்தினுடைய கோர் நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி ஒரு சின்ன மெசேஜ் இந்த படம் மூலமாக கன்வே பண்ணியிருக்காங்க. அதாவது சோஷியல் மீடியாவில் ரீல்ஸ் போட்டுக்கிட்டு நடிகர்கள் இவங்க பின்னாடியே மக்கள் போயிட்டு இருக்காங்களே, இன்னும் நிறைய திறமையான நடன கலைஞர்கள், இன்னும் சாதிச்சவங்க, மக்களுக்காக போராடுறவங்க, எழுத்தாளர்கள் இப்படி நிறைய பேர் இருக்காங்களே, இவங்களெல்லாம் இந்த சமூகம் ஏன் கண்டுக்க மாட்டேங்குது, மக்கள் ஏன் இவங்க கொண்டாட மாட்டுறாங்க, சோஷியல் மீடியா பின்னாடி ஓடிக்கிட்டு இருக்காங்களே, திறமை இல்லாதவங்க பின்னாடி ஓடிட்டு இருக்காங்களே அப்படின்ற ஒரு ஆதங்கத்தை, ஒரு வழியை இந்த இயக்குனர் இதை பதிவு பண்ணியிருக்காரு. அதுக்கு அவருக்கு பாராட்டுகள். ஆனால் அதை ரொம்பவும் செட்டே ஆகாத ஒரு விதத்தில் இந்த படம் மூலமாக கன்வே பண்ணியிருக்காரு இந்த ஆரியன் திரைப்படம் மூலமாக. முதல்ல இந்த ஆரியன் திரைப்படம் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு த்ரில்லர் படம் அப்படின்ற பேரில் ஒரு சமூக மெசேஜை சொல்ல ட்ரை பண்ணியிருக்காங்க. ஆனால் அது படம் பார்க்குற ஆடியன்ஸ்க்கு எந்த ஒரு இடத்துலையுமே ஒரு இம்பேக்டை கிரியேட் பண்ணலை அப்படிங்கிறதான் உண்மை.